Hi hello guys, welcome and welcome back to our channel. நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானில் ஆளுன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் சீக்கிரமாக பார்க்கலாம். நம்மளோட சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா skin care, hair care, health care, beauty care ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்குறோம். யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம Kanaga's health and beauty அப்படின்ற ஒரு பிராண்ட் வந்து அது அந்த பிராண்டில் நிறைய natural skin care, hair care product வந்து லான்ச் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு நீட் இருந்ததுன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட நிறைய ரெகுலர் கஸ்டமராக மாறிட்டு வராங்க, நிறைய நியூ கஸ்டமரும் வராங்க. ஸோ அவங்களுக்கு தெரியணும் இல்லையா, நம்ம அதாவது ப்ராடக்டை மட்டும் விற்கிற நோக்கத்தில் இருக்கிறோமா, இல்லை நம்மளோட மைண்ட் செட் ஆஃப் நம்ம பிராண்டில் நம்ம எந்த மாதிரி வந்து ஒரு கஸ்டமர்கிட்ட வந்து ஒரு பாண்டிங் இருக்குது, எப்படி வந்து அவங்களுக்கும் நம்மளுக்கும் உள்ள அந்த பாண்டிங், அதை பற்றின டீட்டெயிலும், அதுக்கப்புறம் ரெகுலர் கஸ்டமராக இருக்கிறவங்களுக்கு ஒரு சில டவுட் என்னென்னா, சிஸ்டர் நான் போன டைம், அதாவது ஃபஸ்ட் டைம் வாங்கும்போது வேறு ப்ராடக்ட் எனக்கு சஜஸ்ட் பண்ணீங்க, இந்த டைம் நான் ப்ராடக்டை அதே மெம்பர் தான் உங்ககிட்ட தான் வாங்குகிறேன், பட் எனக்கு இப்போ வேறு ப்ராடக்ட் சஜஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சில பேரும், அது மட்டும் இல்லாமல் ஒரு 3 மந்த்துக்கு வந்து ஒரே ப்ராடக்ட் கொடுத்தீங்க, இப்போ வேறு ப்ராடக்ட் கொடுக்குறீங்க, என்ன ரீசன் அப்படின்ற மாதிரி கேட்டிங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் சில பேர் எப்படின்னா, உங்களுக்கு வந்து ப்ராடக்ட் அந்த ப்ராடக்ட் ஸ்டாக் இல்லாததுனால இது கொடுக்குறீங்களா, ஓகே ஓகே சிஸ்டர் அந்த மாதிரியும் சில பேர். அது வந்து அதை பற்றி டீட்டெயிலாக வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன். நிறைய பேர் வந்து ரொம்ப காமெடித்தனமான கேள்விகள்லாம் கேட்டிருந்தீங்க. சிஸ்டர் அது இப்போ வந்து இந்த மாதிரி மாற்றிட்டிங்களா, ஃபார்முலா மாற்றிட்டிங்களா, அந்த மாதிரி என்னோட கொஸ்டினுக்கு ஏற்ற மாதிரி கொஸ்டின் கேட்டு நீங்கள் மாட்டிக்கிறீங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயில், ஏன் வந்து உங்களுக்கு குறிப்பிட்ட வீக்ஸ்க்கு அப்புறம் இல்லை ஒரு மந்த்துக்கு அப்புறம் இல்லை குறிப்பிட்ட டேஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு ப்ராடக்ட் மாற்றுறேன், ஏன் மாற்றுறேன், அதை பற்றி நான் சொல்கிறேன் சரிங்களா. ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் என்கிட்ட ப்ராடக்ட் வாங்கணும் அப்படின்னா சொல்லக்கூடிய மெயின் விஷயம் வந்து உங்களோட ஸ்கின் டைப் என்ன, அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களோட ஸ்கின் இஷ்யூ என்ன அப்படின்றத வந்துட்டு சொல்லிடணும். அப்படி உங்களுக்கு உங்களோட ஸ்கின் டைப் வந்து ஐடென்டிஃபை பண்ண தெரியலை, நான் இது வரைக்கும் ஸ்கின் கேரே பண்ணதே கிடையாது, இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்துட்டு நான் பண்ண போகிறேன் அப்படின்னுட்டு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களோட ஃபோட்டோ கூட தாராளமாக சென்ட் பண்ணிக்கலாம். அப்படி வந்து உங்களுக்கு அது வந்து அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட ஃபேஸ் எந்த மாதிரி இருக்குதுன்னு நீங்கள் என்கிட்ட சொன்னால் கூட நானே வந்துட்டு ஐடென்டிஃபை பண்ணிடுவேன். ஸோ உங்களோட ஸ்கின் டைப்புக்கு ஏற்ற மாதிரி தான் சோப்பு அண்டு வந்து ஜெல்லு, க்ரீம் எல்லாமே வந்துட்டு நம்ம சஜஸ்ட் பண்ண முடியும். அது வந்து மஸ்ட் மஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஸ்கின் டைப்புக்கு ஏற்ற மாதிரி தான் ப்ராடக்ட் யூஸ் பண்ணணும். சும்மா அவங்க சொல்லுவாங்க, இப்போ ட்ரை ஸ்கின் இருக்கும், அவங்களுக்கு தெரியும் நான் அந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணேன் நல்லா இருக்குது அப்படின்ட்டு. பட் இதே வேறு ஒருத்தங்க கேட்பாங்க, இவங்களுக்கு ஆயிலி ஸ்கின்னாக இருக்கும், யூஸ் பண்ணுவாங்க, செட் ஆகாது. அவங்களுக்கு நல்லா இருக்குன்னா அது அவங்களுக்கு மட்டும்தான் நல்லா இருக்கும். நம்மளுக்கு நம்ம ஸ்கின் டைப்புக்கு ஏற்ற மாதிரி மட்டும்தான் பை பண்ணிக்கணும். இதை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏன் வந்து நான் ப்ராடக்டை ஒரு சில நாட்களுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு மாற்றுறேன் அப்படின்னா, இப்போ ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எண்ணெயே நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து முன்னாடி first time product skin care start பண்ண டைமில் வந்து ரொம்ப டேனாகி இருந்தேன். எனக்கு வந்து வாய் சுற்றி நெத்தி இது எல்லாமே வந்து ரொம்ப டேனாகி இருந்தேன். கை ஃபுல்லாகவே டேன். எனக்கு வந்து டேனை ரெடியூஸ் பண்ணணும். ப்ளஸ் வந்து எக்ஸ்ட்ரீம் ஆயிலி ஸ்கின் எனக்கு. அண்ட் வந்து பிளாக் மார்க் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது எனக்கு. பிம்பிள் வர்றது அந்த மாதிரி வந்து ரொம்ப ஸ்கின் இஷ்யூவாக இருந்தது. எக்ஸ்ட்ரீம் ஆயிலி ஸ்கின்னாக இருக்கிறதுனால என்னோடய ஃபேஸ் வந்து ரொம்ப டார்க்காக டல்லாக, நான் என்ன தான் மேக்கப் போட்டாலும் எண்ணெய் வடிகிற மாதிரி இந்த மாதிரி ரொம்ப எனக்கு பிடிக்காத மாதிரி வந்து இருந்தது. ஸோ அந்த டைமில் நான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண என்னோடய ஸ்கின் கேரில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக என்ன இருந்ததுன்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே சார்கோல் ரிலேட்டடாக யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். Charcoal soap, charcoal face pack, வந்துட்டு charcoal face wash and scrub, அதுக்கப்புறம் வந்துட்டு சார்கோல் ஜெல்லு, இந்த மாதிரி வந்து எல்லாமே சார்கோல் ரிலேட்டடாக யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். மெயினாக வந்து நலங்கு மாவு அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கின் கேர் ஆயில், இந்த ரெண்டையுமே வந்துட்டு நான் ஆட் பண்ணேன். எல்லாமே வந்துட்டு சார்கோல் ரிலேட்டடாக நான் யூஸ் பண்ணேன். ஏன்னா எனக்கு வந்து எக்ஸ்ட்ரீம் ஆயிலி ஸ்கின், சரிங்களா? ஸோ ஸ்கின் டைப்புக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம ப்ராடக்ட் யூஸ் பண்ண முடியும். சார்கோல் சோப்பு, சார்கோலோட face wash and scrub, charcoal face pack, gel, இதோட பெனிஃபிட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எக்ஸ்ட்ரீம் ஆயிலி இருக்கிறத வந்து நல்லா ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி எனக்கு ஆயிலி ஸ்கின்னாக இருக்கிறதுனால இந்த இடத்துலலாம் வந்துட்டு நிறைய ஓப்பன் போர்ஸ் வந்து பெருசாக ஆக ஆரம்பிச்சிருச்சு. குழி குழியாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி குழி குழியாக ரொம்ப ஆக ஆரம்பிச்சிருச்சு. அது வந்து என்னோடய ஃபேஸை பார்க்குறதுக்கே இப்போ இங்கே பார்க்குறதுக்கு எனக்கு ஷைனிங்காக இருக்குது. பட் முன்னாடி எனக்கு எப்படி இருந்ததுன்னா ரொம்ப இப்படி பள்ளம் பள்ளமாக இருந்தது. அது வந்து என்னோடய ஃபேஸ் பார்த்தாலே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. கண்ணாடி பார்க்குறேன் அப்படின்னா அது கொஞ்சம் சைஸ் பெருசாக ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம். அண்ட் வந்து டார்க் ஸ்பாட் வந்து ரொம்ப வர ஆரம்பிச்சிருச்சு. அது வந்து பெர்மனண்ட்டாக ஆகிருச்சு. எனக்கு ஒரு 6 மந்த்துக்கிட்ட வந்து போகவே இல்லை. நானும் போயிரும் போயிருன்ட்டு பார்த்தேன், பட் வந்து போகவே இல்லை. டார்க் ஸ்பாட் அப்படியே பெர்மனண்ட்டாக ஆயிருச்சு. பிம்பிளுமே வந்துட்டு நம்ம வந்து உமன்ஸுக்கு பொதுவாக வந்து அந்த பீரியட்ஸ் டைமில் வந்து ஒரு பெரிய பிம்பிள் வரும். அது போக அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து அங்கங்கங்கங்கங்கே வந்துட்டு பிம்பிள் அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கெல்லாம் மெயின் ரீசன் வந்து எக்ஸ்ட்ரீம் ஆயில் வந்து ப்ரொடியூஸ் ஆகுறதுக்கு வந்து இதுதான் எக்ஸ்ட்ரீம் ஆயில் ப்ரொடியூஸ் ஆகுறதுனால இந்த ப்ராப்ளம்லாம் வருது. ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஓப்பன் போர் மினிமைஸ் பண்ணுறதுக்கு, டார்க் ஸ்பாட் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து, அதாவது ஆயிலி ஸ்கின்னுக்கு ஒன் ஆஃப் the best ப்ராடக்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சார்கோல் ரிலேட்டடாக உள்ள ப்ராடக்ட்டு தான். ஸோ அதில் அந்த வகையில் நான் எல்லாமே வந்துட்டு சார்கோல் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணேன். நான் வந்து கண்டினியூஸாக 2 மந்த் யூஸ் பண்ணேன். எனக்கு வந்து எக்ஸ்ட்ரீம் ஆயிலினால், அதே மாதிரி ரொம்ப டேனாக இருந்ததுனாலையும், ஸோ நான் 2 மந்த் வந்துட்டு யூஸ் பண்ணேன். ஸ்க்ரப்பு வந்து வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ இதை யூஸ் பண்ணதுக்கப்புறம் எனக்கு டேன் எல்லாமே வந்துட்டு நல்லா ரெடியூஸ் ஆகி, எக்ஸ்ட்ரீம் ஆயிலினஸ் எல்லாம் ரெடியூஸ் ஆகி, என்னோடய ஸ்கின்னை வந்து நான் நார்மல் ஸ்கின்னாக கீப்பப் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் சார்கோல் ப்ராடக்டை யூஸ் பண்ணவே கிடையாது. சார்கோல் ப்ராடக்ட் எனக்கு தேவையும் இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா நான் வந்து என்னோடய ஸ்கின்னை நார்மல் ஸ்கின்னாக கீப்பப் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்போ வந்துட்டு எனக்கு நார்மல் ஸ்கின்னுக்கு என்னென்ன ப்ராடக்ட்டு தேவையோ அதுதான். அப்போ என்ன யூஸ் பண்ண ஆரம்பித்தேன்னா நம்மளோட ப்ராண்டில் இருக்கக்கூடிய all in one toner and வந்து all in one face cream, gold serum. So gold serum வந்துட்டு இப்போ தான் வந்துட்டு நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு நம்மளோட ஸ்கின் க்ளோ ஜெல் இருக்கு இல்லையா, அந்த beetroot, aloe vera, carrot, potato, tomato infuse பண்ண அந்த ஜூஸஸ் வச்சு வந்து ப்ரிப்பேர் பண்ணுற அந்த ஜெல்லு அண்ட் வந்து all in one face cream, இதை தான் வந்துட்டு நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அண்ட் வந்து all in one face cream, skin care oil இப்போயுமே continue பண்ணிகிட்ருக்கேன். பட் சார்கோல் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராடக்ட் எதுவுமே இல்லை. ஏன்னா சார்கோலுன்றது எக்ஸ்ட்ரீம் ஆயிலை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு தான். இப்போ நான் நார்மல் ஸ்கின்க்கு கொண்டு வந்துட்டேன். இனியும் நான் வந்துட்டு சார்கோல் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராடக்ட் யூஸ் பண்ணேன் அப்படின்னா நம்மளோட ஃபேஸுக்கு கொஞ்சம் ஆயில்னஸ் தேவை, அதே மாதிரி அந்த மாய்ஸ்சர் கண்டென்ட்டும் தேவை. அதை நம்ம சார்கோலில் கண்டினியூவாக யூஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா அந்த மாய்ஸ்சரை எடுத்துக்கிட்டே இருக்கும், ஆயிலினஸை போக்கிக்கிட்டே இருக்கும். ஸ்கின்னை என்ன பண்ணுன்னா ஆயிலி டு நார்மல் ஸ்கின்னை கொண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டாப் பண்ணிடுறோம். அப்படியும் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், சார்கோல் ரிலேட்டடாக எல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா திரும்ப oily skin to normal skin கொண்டு வந்து திரும்ப நார்மல் ஸ்கின் டு ட்ரை ஸ்கின்னை ஆக்கி விட்டுரும். ஸோ அதனால் எந்தெந்த ப்ராடக்டை எப்பப்போ யூஸ் பண்ணணும், எந்த டைம் குறிப்பிட்ட டைம் வரைக்கும் யூஸ் பண்ணணும்னு இருக்கும், அப்போ மட்டும்தான் யூஸ் பண்ணணும். பட் நம்ம ஸ்க்ரப்புன்றது charcoal face wash, scrub and வாஷ்ன்றது weekly once R 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி தாராளமாக யூஸ் பண்ணலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணது charcoal soap, charcoal gel, face wash, இது எல்லாம் ஸ்கின் கேர் ஆயில், நலங்கு மாவு, இது எல்லாமே டெய்லி என்னோடய ஸ்கின் கேரில் டெய்லி இருந்தது. பட் இப்போ வந்து 2 வீக்ஸ் ஒன்ஸ் அந்த மாதிரி எப்போயாவது அப்படி தான் இருந்தது. ஏன்னா நான் வந்து ஆயிலி ஸ்கின்னாக இருந்ததை இப்போ நார்மல் ஸ்கின்னாக கீப்பப் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ எனக்கு வந்து நார்மல் ஸ்கின்னுக்கு நம்ம என்னென்ன ப்ராடக்ட்லாம் யூஸ் பண்ணுறோமோ அதுதான் யூஸ் பண்ணணும். ஸோ இதே மாதிரி தான் உங்களோட நிறைய கஸ்டமர் வந்து கேட்டிங்க இல்லையா, இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். நீங்கள் உங்களோட ஸ்கின் டைப்புக்கு ஏற்ற மாதிரி ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் கொடுத்துருப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் மாய்ஸ்சர் கண்டென்ட் தேவை. அதுக்கேற்ற மாதிரி skin care oil, all in one face cream இந்த மாதிரி வந்து கொடுத்துருவேன். ஸோ கொடுத்ததுக்கப்புறம் அவங்களுக்கு ட்ரை ஸ்கின்லேருந்து நார்மல் ஸ்கின்னுக்கு கீப்பப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு அளவுக்கு மாய்ஸ்சர் கண்டென்ட் ஸ்கின் வந்து நல்லா ஒரு லுக்குக்கு கொண்டு வந்துடுவோம். ஸோ அதுக்கப்புறமும் வந்துட்டு நம்ம அதாவது ட்ரை ஸ்கின்லேருந்து நம்ம நார்மல் ஸ்கின்னுக்கு கொண்டு வந்துட்டோம். கொண்டு வந்ததுக்கப்புறமும் நம்ம அகெயின் இப்போ வந்து ட்ரை ஸ்கின்ல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் மாய்ஸ்சர் கண்டென்ட் தேவை. அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ராடக்ட் யூஸ் பண்ணிடுவோம். திரும்பவும் அதே மாதிரி எக்ஸ்ட்ரீம் ஆயில் அவங்களுக்கு மாய்ஸ்சர் கண்டென்ட் வேணும்னு ஆயில் ஆயில் ஆயிலை கொடுத்துட்டு இருந்தோம்னா ஆயிலி ஸ்கின்னாக மாறிடும். ஸோ அதனால் நம்ம இப்போ வந்து ட்ரை ஸ்கின்னாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து ஸ்கின்னு ரொம்ப ட்ரையாக இருக்கிறது, ஒரு க்ளோவே இல்லாமல், பிரைட்டே இல்லாமல், மாய்ஸ்சரே இல்லாமல் இருக்கிற ஸ்கின்னை மாய்ஸ்சர் கொடுத்து ஒரு க்ளோக்காக கொடுத்து நம்ம நார்மலாக கீப்பப் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் அதையே அப்படியே கீப்பப் பண்ணணும். அதுக்கப்புறமும் அவங்களுக்கு மாய்ஸ்சருக்கு எக்ஸ்ட்ரீம் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடாது. ஸ்கின் டைப்பில் ஆயிலி ஸ்கின்ல இருக்கக்கூடிய, அதாவது ஆயிலி டைப்பில் இருக்கக்கூடியதை அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடாது. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து ஸ்கின் கேர் கற்றுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு ஏன் ப்ராடக்டை வந்து மாற்றி மாற்றி கொடுக்குறேன், ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் இந்த ப்ராடக்ட்டுக்கும் அதுக்கப்புறம் வேறு ப்ராடக்ட் கொடுக்குறேன்னா அந்த குறிப்பிட்ட நாளுக்கு உங்களுக்கு அந்த ப்ராடக்ட் வந்து உங்களோட ஃபேஸ் அண்ட் பாடியில் என்ன ஒர்க்கு பண்ணணுமோ அந்த ஒர்க்கை பண்ணிடும். அதுக்கப்புறம் அந்த ப்ராடக்ட் உங்களுக்கு தேவை இருக்காது. அடுத்த செகண்ட் டைம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது, ஏன்னா நீங்களே சொல்லிடுவீங்க, நான் வந்து எனக்கு இதுக்கு முன்னாடி ரொம்ப டார்க்காக இருந்தேன், எனக்கு டேன் வந்து நல்லாவே ரெடியூஸ் ஆயிடுச்சுன்னு நீங்களே ரிவ்யூ கொடுத்துருவீங்க. அதுக்கப்புறமும் நம்ம வந்து டெட் செல்லை ரிமூவ் பண்ணணும், டெட் செல்லை ரிமூவ் பண்ணணும் ஓயாமல் நம்ம வந்துட்டு டெட் செல்லுக்காக ஸ்க்ரப்பு போட்டு தேய்ச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்புறம் நம்மளுக்கு ஸ்கின்னே இல்லாமல் வந்துக்கிட்டே இருக்கும். ஸ்கின் இல்லாமல் இருந்தது அப்படின்னா யோசிச்சுக்கோங்க, டெட் செல்லை மட்டும் ஆட்டோமேட்டிக்காக நம்ம பாடியே ரெடியூஸ் பண்ணிடும். சிலவங்களுக்கு அந்த ஸ்வெட்டு, ஆயில், டெட் ஸ்கின், அப்புறம் பொல்யூஷன் இதெல்லாம் சேர்ந்து சிலவங்களுக்கு வந்து அதை ஃபேஸில் அப்படியே படிஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃபேஸ் வாஷோ ஸ்க்ரப்போ வந்து கண்டிப்பாக தேவை. ஸோ இதை மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி ஸ்க்ரப்புன்றது வாரத்தில் 2 வாட்டி, வாரத்தில் ஒரு வாட்டி அப்படி மட்டும்தான். அது டெய்லிலாம் நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணவே கூடாது. ஸோ இந்தந்த ப்ராடக்டை எப்படி தான் யூஸ் பண்ணணுன்றதை நீங்கள் என்கிட்ட ப்ராடக்ட் வாங்கியிருப்பீங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு உங்களுக்கு நல்லாவே புரியும். நான் வந்து எதை எதை எப்போ யூஸ் பண்ணணுன்றதையுமே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஸோ இதுதான் ரீசன். உங்களுக்கு அந்த நாளைக்கு அந்த ப்ராடக்ட்டு போதுமானது, அதுக்கப்புறம் நான் கொடுக்குற ப்ராடக்ட் வந்து போதுமானது. அது மட்டும். அண்ட் நிறையா பேர் வந்துட்டு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, இந்த ப்ராடக்ட்லாம் கண்டினியூவாக யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா அப்படின்ட்டு. அது வந்து உங்களோட விருப்பம். பர்சனலி நான் ஒரு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு, கண்டிப்பாக வந்து ஸ்கின் கேருன்றது மஸ்ட் மஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஸோ வந்து அட்லீஸ்ட் உங்களுக்கு ரொம்ப வந்து அமௌண்ட்டு ஸ்பெண்ட் பண்ணி ப்ராடக்ட் எதுவுமே எங்கேயுமே வாங்க முடியல அப்படின்னா ஏதாவது ஒரு டோனர், நம்மளோட பிராண்ட்லலாம் பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே அஃபோர்டபுள் ரேட்டில் தான் இருக்குது. உங்களுக்கு நிறைய நிறைய வந்துட்டு ப்ராடக்ட் பை பண்ண முடியலை அப்படின்னா ஆலோவேரா ஜெல்லே போதும். நீங்கள் வந்து கைகளுக்கு கால்களுக்குமே வந்து ஒரு சன்ஸ்க்ரீனாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேஸுக்குமே மாய்ஸ்சராகவும் யூஸ் பண்ணி, மாய்ஸ்சர் அதாவது க்ரீமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், மாய்ஸ்சருக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஜெல்லாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி சிம்பிளாக ஸ்கின் கேர் கூட பண்ணலாம். ஆனால் ஸ்கின் கேர் பண்ணணும். எப்போ நம்ம எப்படி நம்ம டெய்லி சாப்பிட்றோமோ, டெய்லி நம்ம இப்போ டெய்லி சாப்பிட்ணுமா அப்படின்னு நம்ம கேட்போமா? அதுவும் கூட்டு, அவியல், பொரியல் எல்லாம் வச்சு தானே நம்ம சாப்பிட்றோம். அதே மாதிரி தான் நம்ம ஸ்கின் கேர் பண்ணாலும் cleanser, toner, moisturiser, scrub, soap இது எல்லாமே வந்துட்டு மஸ்ட் மஸ்ட் இம்பார்ட்டன்ட். நீங்கள் நினைக்கலாம் இப்போ இவ்வளோ இது முன்னாடி இருக்கிற லைஃப் சைக்கிள் வந்து வேறு, இப்போ இருக்கிறது வந்து வேறு. டக்குன்னு வந்து பொல்யூஷன் வந்துடும். இது வந்து நம்ம அழகுபடுத்துறது அப்படி கிடையாது, நம்மளோட ஸ்கின்னை ப்ரொடெக்ட் பண்ணுறோம். இப்போல்லாம் நிறைய பேருக்கு வந்து ஸ்கின் கேன்சர் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஸ்கின் கேன்சர் வர்றதுக்கு பொல்யூஷன் ஒன்று, ஃபுட்டு, அது வந்து மெயின் ஃபஸ்ட்டு ரீசனே அதுதான். ரெண்டாவது பொல்யூஷன், அதுக்கப்புறம் வந்துட்டு எந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணனே தெரியாமல் நம்ம ரொம்ப கெமிக்கல் ரிலேட்டடாக skin care, hair care product வந்து யூஸ் பண்ணிட்டுருக்கோம் இல்லையா, அதுலேருந்துமே நம்மளுக்கு வந்துட்டு நிறைய ஹெல்த் இஷ்யூ வருது. ஸோ வந்து நீங்களும் ஹெல்த்தியான ஸ்கின் கேர் வந்து கீப்பப் பண்ணணும், மெயின்டைன் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக நம்ம பிராண்டை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். எனவே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம்னா இந்த டிப்ஸு அண்டு இதை பற்றி தெரியாமல் இருப்பாங்க உங்கள் ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில், அவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. எனவே thank you.